இது வரைக்கும் எனக்கு சொத்தே கிடையாது, ஒரு இடம் கூட கிடையாது, கைப்பிடி இடம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை திருப்பியும் உறவுகளால் நம்மளுக்கு உன்னதமான அமைப்பு ஏற்படுத்தி தரப்போகுது. ஒரு மனுஷனுக்கு பதினோராம் இடமும் நல்ல இடம் தான், லாபஸ்தானம் தான், நான் இல்லைன்னே சொல்லலை. அந்த இடத்துல கிரகங்கள் வலிமையாக இருந்தாலும் நல்லதுதான், அதில் நீச்சகதி பெற்று இருந்தாலும் வலிமை தான். இந்த காலம் நேரத்தை கரெக்டாக கணிச்சு வச்சுருப்பாங்க அவங்க. இந்த நேரத்தில் வந்தால் இதை முடிச்சிடலாம். இந்த ரியல் எஸ்டேட் துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இந்த வங்கி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு, டீச்சர் தொழிலில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது உகந்த காலமாக இருக்க போகுது. பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த டிரைவரு, ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவங்க, காவல்துறை சம்மந்தப்பட்டு ஒர்க் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரும். தந்தையாரின் உடல்நலத்தில் சற்று அக்கறை தேவை. தொலைதூர நட்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரும். தொலைதூர நட்புன்னு சொல்கிற மாதிரி நம்ம தூரத்து உறவுகளால் நமக்கு சற்று கலக்கமும் தருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது அக்டோபர் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். கன்னிராசிக்கு இது உகந்த மாதம் என்று கூட சொல்லலாம், ஒரே வார்த்தை சொல்லப்போனால். ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஒரு பத்து தேதி வரைக்கும் இதில் உச்சத்தில் நம்ம ராசியில் போல்ட்னஸோடு தான் இருக்கார். அவர் ரெண்டாம் வீட்டுக்கு செல்வதும் நல்ல பணவரவு தரக்கூடிய இடத்துக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வலிமை பெற்று தான் அவர் ஒன்றும் கெட்டு போல. பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்கிற சூரிய பகவான் தான் நம்ம வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து நீச்சகதி பெறுவதாலையும் தனவரவு தூரத்து, அதாவது மறைமுக வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறோம் இப்போ. ஐயா, இது வரைக்கும் மறைமுக வருமானம் இல்லாமல் இருந்து கொண்டிருந்தா அந்த மறைமுக வருமானம் இப்பொழுது கிடைக்க போகுது ஐயா. கன்னிராசிக்காரங்க இது ஒரு ஆஃபர் காலம் என்று கூட சொல்லுவேன். ஒரு இருபத்தி மூணு தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவானும் மிதுனத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவானும் இடம்பெயர்ந்து கடகராசிக்கு வருவார். அந்த பதினோராம் இடம் திருப்பியும் விருத்தி அடைய போது உங்கள் லாபத்தை திருப்பியும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலம் வந்து விட்டது. கேந்திரத்தில் இரு கிரகங்கள் நீச்சகதி பெற்றாலே பெரிய யோகத்தை கொடுக்கும் என்று சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு முறையுமே நீச்சகதி, அதாவது உச்சம் பெறுவதை விட நீச்சகதி பெறுவதே பெரிய உன்னதமான அமைப்பு என்று கூட சொல்லியிருக்காங்க. உச்சனை உச்சன் நோக்கினால் நீ, அதாவது பிச்சை எடுக்கும் யோகம் என்று கூட சொல்லியிருக்காங்க. இப்போ நீச்சகதி பெறுகின்ற இரண்டு கிரகங்கள் இந்த மாசத்துல நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் ரெண்டாம் வீட்டில் நம்ம வீட்டுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல நீச்சகதி பெறுவதும், இருபத்தி மூணு தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் பதினோராம் வீட்டில் நீச்சகதி பெறுவதும், அதாவது பூர்வீக சொந்தத்தில் இருந்து வந்த உறவுகள் இல்லை, அதாவது பூர்வீக சொந்தம் என்று சொல்கிறோம் இல்லை, நம்ம பூர்வீகத்தில் இருப்பாங்க, நம்ம மூதாதையர் சொத்துக்கள் எதனா ஒன்று மாறாமல் இருந்தால் கன்னிராசிக்காரங்க ரொம்ப தூரமாக நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, அந்த சொத்துல எதுவும் பிரச்சனைலாம் இல்லை, நீங்களுக்கு அதுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லியிருந்தவங்களா இந்த முறை உங்களுக்கு அது தொடர்பு உண்டு, உங்களுக்கும் அதில் ஒரு பாகம் இருக்குதையான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியெல்லாம் வரும். அதில் செவ்வாய் சம்பந்தப்பட்டாவே நிலம் சார்ந்த விஷயத்துக்கு நம்மளுக்கு கையெடுக்கக்கூடிய காலமாக வரும். இது வரைக்கும் எனக்கு சொத்தே கிடையாது, ஒரு இடம் கூட கிடையாது, கைப்பிடி இடம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை திருப்பியும் உறவுகளால் நம்மளுக்கு உன்னதமான அமைப்பு ஏற்படுத்தி தரப்போகுது.
ஒரு மனுஷனுக்கு பதினோராம் இடமும் நல்ல இடம் தான், லாபஸ்தானம் தான், நான் இல்லைன்னே சொல்லலை. அந்த இடத்துல கிரகங்கள் வலிமையாக இருந்தாலும் நல்லதுதான், அதில் நீச்சகதி பெற்று இருந்தாலும் வலிமை தான், ரொம்ப நன்மை தான். அதுவும் இல்லாமல் குரு பகவான் இது வரைக்கும் வக்கரகதிக்கு வராமல் இருந்தார். உங்களுக்கான பலாபலனே கிடைக்காம இருக்கிறாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. திருமணமோ திருமணம் சார்ந்த உறவுகளில் இது வரைக்கும் இல்லை, காதல் சார்ந்த விஷயத்தில் எனக்கு கை கூடலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் எல்லாமே கிட்ட ஐயா காதல் திருமணம் நிறைவேறும் ஐயா, உறுதியாகவே சொல்லிங்க. திடீர்னு பார்த்தா காதல் உறவுகள் சேர்ந்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வந்து டான்னு வந்து நிற்க போகிறாங்க இந்த மாதம். ஒரு இருபத்தி மூணு தேதிக்கு அப்புறம் கன்னிராசிக்காரங்கள் நினைத்த வாழ்க்கை கைகூடக்கூடிய காலமாக வரப்போகுது. இதுலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு நம்மளுக்கு. பதினொன்று என்பதும் காதல் தான். அந்த இடத்துல நீச்சகதி பெற்ற செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்து கேந்திரத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் போது உங்கள் உறவுகள் பலப்பட போது நீங்கள் வாழ்வில் தனிச்சு வாழ போகிறதுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். உங்களுக்கு இறைவன் பாராட்டுவார். உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருவார். ஒன்பதாம் இடத்துல குரு பகவானும் வக்கரகதிக்கு வர்றதால உங்களுக்கு செல்வம் சார்ந்த விஷயத்தில் இது மேல் தொட்டதெல்லாம் துலங்க போதுங்க. விடுங்க, வேற என்ன சொல்லுவாங்க, நம்ம என்னத்த சொல்லணும், இது வரும் இது மேல் தொட்டதெல்லாம் உங்களுக்கு துலங்கக்கூடிய காலம் வந்து விட்டது. உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி செஞ்சிடும். இப்பவே பரவாயில்ல, நீங்கள் தைரியம் தன்னம்பிக்கைலாம் வந்துடுச்சு கன்னிராசிக்காரங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தட்டி தூக்குறதே சரி. மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகிவிடும். நிறைய பேர் பெரியவங்க வீட்டில் யாருன்னா கன்னிராசிக்காரர் இருந்தாங்கன்னா அந்த உடலில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்குங்க, வயது மூப்பில் இருக்கிறவங்க மேலே. ஏன்னா அது ஒன்றும் சரியில்லாத காலம், வயது மூப்புடையவர்களுக்கு இது சரியில்லாத காலம் என்று தான் சொல்லியிருக்காங்க. மற்றபடி இளைய சமூகம், அதில் சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இளைய வயதில் உடையவர்களுக்கெல்லாம் கல்வி சார்ந்த விஷயமாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த மாதம் கொடுக்கும். வருமானம், சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்காங்களா, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே தராது ஐயா. ரெட்டிப்பு வருமானத்தை நீங்கள் தேடி பிடிப்பீங்க கண்டிப்பாக. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். என்னடா அது, இது ஒரு நீச்சகதின்னு சொல்கிறாரே, திடீர்னு வரும் வருமானம் கண்டிப்பாக வரும். திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி நம்மளுக்கு திடீர்னு பத்து ரூபா பொருளை நீங்கள் நூறுரூவா விற்றுட்டு போயினே இருப்பீங்க. அன்றைக்கி தினம் விலை உயர்ந்தே காணப்படும் நம்மளுக்கு. அஞ்சு ரூபா பொருளே அன்றைக்கி பார்த்தோன்னா அது ரொம்ப முக்கியமான பொருளாக தேவைப்படும். அந்த நேரத்தில் அது ரேட்டாக அதிகமாக வச்சு வியாபாரம் வியாபாரம் பண்ணுற மாதிரி ஆகிடும். இந்த காலம் கன்னிராசிக்கு உகந்த காலம். ஏற்கனவே அவங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயத்தில் அவங்களை யாருமே வின் பண்ண முடியாது. இந்த நேரத்தை பயன்படுத்தி அடிக்கிறவங்க யாரானா கன்னிராசிக்காரர். இந்த காலம் நேரத்தை கரெக்டாக கணிச்சு வச்சுருப்பாங்க அவங்க. இந்த நேரத்தில் வந்தால் இதை முடிச்சிடலாம். இந்த ரியல் எஸ்டேட் துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இந்த வங்கி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு, டீச்சர் தொழிலில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது உகந்த காலமாக இருக்க போகுது.
பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த டிரைவரு, ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவங்க, காவல்துறை சம்மந்தப்பட்டு ஒர்க் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரும். தந்தையாரின் உடல்நலத்தில் சற்று அக்கறை தேவை. தொலைதூர நட்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரும். தொலைதூர நட்புன்னு சொல்கிற மாதிரி நம்ம தூரத்து உறவுகளால் நமக்கு சற்று கலக்கமும் தருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது. தந்தை உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கூடிய காலமாக அது தாயாருடைய உடலத்தில் ஒன்றும் தொந்தரவு இல்லை. பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவது இந்த மாதம். நீங்கள் செல்வங்கள் கண்டிப்பாக சேரும். நம்ம ராசிநாதனே ரெண்டாம் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் செல்வத்தை தேடி நம்ம போயிடுவோம். ஏதோ ஒரு ஜாக்பாட்டோடு சேர்த்து நம்மளுக்கு நல்ல அமௌண்ட்டும் சேர்ந்து கிடைக்க போகுது. ஐயா நம்ம ஒரு பத்தாயிரம் கேட்டுதான் அவங்ககிட்ட நம்ம ஐம்பதாயிரம் வாங்குற மாதிரி நம்மளுக்கு அமௌண்ட்டும் கிடைக்கும். வங்கி சார்ந்த விஷயத்தில் நாம் எதனா லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வரப்போகுது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. கணவன் மனைவிக்கு உறவில் இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் விலகும். நாங்கள் சரியாகவே பேசுறது கிடையாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் அந்த கணவன் மனைவியில் இருந்து வந்த பிரச்சனை கண்கூடமாக விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கண்கூடாக வெளியே பார்ப்பீங்க. பரவாயில்ல, இது வரைக்கும் பேசாமல் இருந்தும் கூட பேசி கொஞ்ச நாள் சரி விடுங்க, ஏதோ தவறு செஞ்சிட்டோம், நாமளும் தவறு செஞ்சிட்டோம், நானும் உங்களை கேட்கல, நீயும் என்னை கேட்கல, இதை நாம் மன்னித்து விட்டுட்டு நம்ம வாழ்க்கை தரத்தை மாற்றி ஓட்டிக்கலாம். இந்த பிறந்திருந்த பிரிந்திருந்த உறவுகள் இப்பொழுது சேரப்போதுங்க. அதுதான் அந்த காதல் உறவுகள் என்று சொல்ல முடியும். அவங்க கூட எதனா பிரிஞ்சு போயிட்டு இருந்தாங்கன்னா இப்போ எல்லாம் சேர்ந்து திடீர் திருமண வாய்ப்புகள்லாம் கூட தேடி வந்துடும். இந்த மாதம் நல்ல அமைப்பினை பெறக்கூடிய மாதம். எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்னு கூட சொல்லுவோம். ஒரு மனுஷனுக்கு சக்ஸஸ் கொடுக்குறது எதிரானா நம்மளுடைய தன்னம்பிக்கை முதல்ல கொடுக்கும். நம்ம எண்ணங்களும் தன்னம்பிக்கையும் தான் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். இதை செய், இதை செய்தால் நீங்கள் வெற்றி பெறுவாய் என்று சொல்கிறாங்கல்ல, எப்படி செய்ய வைக்கும்? அந்த எண்ணத்தை கொடுக்கணும் முதல்ல உனக்கு. கூட நான் ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கேன், நான் வந்து நியூஸில் வந்து மாத பலன் சொல்லிட்டு சொல்லணும்னு எண்ணம் வரணும் முதல்ல. இதை சொன்னால் நாம் அதை செய்ய முடியும், நம்மளுக்கு கிடைக்கும். இந்த காலம் உகந்த காலமாக கன்னிராசிக்கு பெரிய முன்னேற்றத்தையும் முன்னேற்றம் தரவல்லதும் திருமணம் தோஷம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் மீறி நம்மளுக்கு திருமணமே நடந்துடும். ஐயா உனக்கு திருமணமே நடக்கலன்னு ஜோசிகாரன் சொல்லியிருப்பான். இந்த நேரத்தில் பார்த்து திடீர் திருமண ஏற்பாடுகள் ஏற்பட்டிருக்கும். அவரே ஆச்சரியமாக பார்ப்பார். அப்போ உடனே அவர் பார்ப்பார், கிரகங்கள் ஓ ரைட் ஓகே, அப்போ sir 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 right right okay நன்றி சார் ரைட் ரைட் அப்படின்ற மாதிரி ஆகிடும். இது உகந்த காலமாக கன்னிராசிக்கு இருக்க போகுது. பணவரவு அதிகரிக்கும், அதில் எந்த மாற்று கருத்து. திடீர் அதாவது எந்த பாக்கியமோ இல்லையோ இந்த புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. ஒரு மனுஷனுக்கு முக்கியமானது சந்தான பாக்கியம். ஆயிரம் செல்வங்க தானே சொல்லிட்டு கேட்க மாட்டான். நம்மகிட்ட பிள்ளை எத்தனை பசங்கிறது தான் கேட்பான். அந்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய காலம். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த முறை இறைவன் பால் அவன் அந்த இறைவனே குழந்தையாக பிறக்கின்ற காலமாக நம்மளுக்கு. ஏன்னா பெண் பிள்ளைகள் இந்த நேரத்தில் அதிகமாக பிறக்கக்கூடிய மாதம். குரு பகவான் எங்கே அமர்ந்திருக்கார், எந்த ராசி கட்டத்தில் எதில் சாரத்தை வாங்கியிருக்கார், அந்த நேரத்தில் கருத்தரிக்கிற குழந்தைகள்லாம் அந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தாங்க.
மிருகசீரிஷம் செவ்வாய் என்ற நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் அந்த ஆண் வாரிசு கிடைக்கும். சந்திரன் என்று சொல்லக்கூடிய பெண்ணோட நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் பெண் பிள்ளைகள் அதிகமாக பிறக்கும். இந்த நேரத்தில் பெண் பிள்ளைகள் அதிகம் பிறக்கின்ற பாலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். அவர் எந்த வீட்டில் இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் சாரம் வாங்கியிருக்கார், அதனுடைய தன்மையை தான் நம்மளுக்கு வெளிப்படுத்தும். சாரன் சாரநாதன் அதனுடைய அமைப்பு அதில் தான் கொடுத்துருக்கு. இந்த முறை நல்ல அமைப்போட தான் இது கன்னிராசிக்கு உகந்த காலமாக இந்த அக்டோபர் மாதம் திகழப்போகுது. மாதம் முழுவதுமே நல்ல தனவரவு இருக்கு ஐயா. அது என்னவோ நீங்கள் என்னவோ ஜாக்பாட் காலம் கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் கேந்திரம் பெறும்பொழுது கிரகங்கள் நீச்சகதி பெற்றாலும் பெரிய யோகத்தை கொடுக்கும் தான் கொடுத்துருக்கான். போன மாதம் முன் மாதம் சுக்கிர பகவான் நீச்சகதி பெற்று நிறைய பேருக்கு உடல் உபாதை, இறப்பெல்லாம் கூட சந்திச்சிருப்பாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் சொல்லவே கூடாது. இறப்பு என்பது சொல்லக்கூடாது. கன்னிராசி இனிமேல் வாழ்ந்து, அதாவது விழுந்தவங்க கூட இனிமேல் எழுந்து நிற்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறாங்க. உங்கள் தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் உயர்ந்து காணப்படும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க திருத்தணி முருகனை வழிபட வழிபட இந்த மாசத்துல பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் கன்னிராசிக்காரங்க திருத்தணி முருகனை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடையான காரியங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.